காலில் ஏற்பட்ட காயத்திற்கு சிகிச்சை பெற்ற இளைஞன் மரணம். கடனட்டை வட்டி வீதங்களை குறைப்பது குறித்து கவனம். இலங்கை மக்களுக்கு முக்கிய தகவல். தேசிய அடையாள அட்டையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் வன்முறை குழு அட்டகாசம், நகை மற்றும் பணம் கொள்ளை. விமான நிலையத்தில் குறிவைக்கப்படும் இலங்கை பெண்கள் மற்றுமொரு மோசடி அம்பலம். வாகன சாரதிகளுக்கான முக்கிய அறிவுறுத்தல். மன்னாரில் உழவு இயந்திரத்தில் மோதுண்டு சிறுமி பரிதாபமாக உயிரிழப்பு. அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டது கொடுப்பனவுகள், வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. கண்டி திருத்துவ கல்லூரி ரக்பி அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய 19 வயதான இளைஞன் திடீரென மரணம் அடைந்துள்ளார். ஷபீர் அகமட் என்ற இளைஞன் கண்டி தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். நுரையீரலில் கிருமிகள் புகுந்ததால் இந்த மரணம் நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது தவறி விழுந்ததில் காலில் ஏற்பட்ட காயம் மோசமடைந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் குறித்த மாணவன் பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். சிகிச்சையின் பின்னர் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் மாணவனின் பெற்றோர் அவரை கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். அங்கு நுரையீரலில் விஷம் கலந்திருப்பது தெரிய வந்ததை அடுத்து சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டது. கல்லூரியின் ஆதரவுடன் விசேட சிகிச்சைக்காக விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் மாணவன் கராபிட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் நேற்று அதிகாலை அவர் உயிரிழந்துள்ளார். கடன் அட்டை வட்டி வீதங்களை குறைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசு மாரசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் தவணை கடனாக 336 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் பணவீக்கம் 0.9% காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு தற்போது செல்லும் பாதையை மாற்றினால் பாரதூரமான பொருளாதார பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளதாக ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை இந்த ஆண்டு இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும் என ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. முதன்முறையாக அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு முதலில் இந்த அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். அதற்கமைய தற்போதைய நிலையில் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு உறுதிப்படுத்தல் கடிதம் மட்டுமே வழங்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்திட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரு வருடத்திற்குள் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
எனினும் தற்போது வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டையை இழந்தவர்களுக்கு வழமை போன்று இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட அடையாள அட்டை வழங்கப்படும். ஒருநாள் சேவை அல்லது பொது சேவையின் கீழ் ஆட்பதிவு திணைக்களத்தில் இதனை பெற்றுக்கொள்ள முடியும். புதிய இலத்திரனியல் அடையாள அட்டையை வழங்குவது தேசிய தரவு முறைமை தயாரிப்பு வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் வன்முறை குழு ஒன்று அட்டகாசத்தில் ஈடுபட்டதுடன் வீட்டில் இருந்த நகை மற்றும் பணம் என்பவற்றையும் திருடி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் உள்ளவர்கள் நேற்று வெளியே சென்றிருந்த நிலையில் வீட்டுக்குள் புகுந்த வன்முறை குழுவினர் வீட்டில் இருந்த தையல் இயந்திரம், குளிர்சாதன பெட்டி, ஜன்னல் கண்ணாடிகள், வீட்டின் கதவு, ஒலிபெருக்கி சாதனங்கள், தொலைக்காட்சி உள்ளிட்ட பல பொருட்களை அடித்து உடைத்து சேதமாக்கியதுடன் வீட்டில் இருந்த 2,11,000 ரூபாய் பணம், 3 பவுன் சங்கிலி மற்றும் 2 பவுன் காப்பு என்பவற்றை திருடி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் அயல் வீட்டில் இருந்த CCTV காட்சிகளை போலீசார் ஆராய்ந்துள்ளனர். இதேவேளை தாக்குதலை மேற்கொண்ட ஒருவர் மன்னிப்பு கேட்பதற்காக வந்த வேளை போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் ஏனையோரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு நாணயங்களை கொள்வனவு செய்து பரிமாற்றம் செய்யும் மோசடி கும்பல் ஒன்று தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை மத்திய வங்கியினால் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட நாணய மாற்று நிறுவனங்கள் மாத்திரமே வெளிநாட்டு நாணயத்தை கொள்வனவு செய்தல், விற்பனை செய்தல் மற்றும் பரிமாற்றம் செய்ய அனுமதிக்கப்படும். இவ்வாறானதொரு பின்னணியில் பிரதான விமான நிலையத்தில் வெளிநாட்டு நாணயங்களை சட்டவிரோதமான முறையில் கொள்வனவு செய்யும் குழு ஒன்று தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. விமான நிலையத்தில் தயக்கமின்றி உள்ளூர் மற்றும் வெளிநாட்டவர்களிடமிருந்து வெளிநாட்டு கரன்சிகளை கும்பல் ஒன்று வாங்குகின்றமையும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கிலிருந்து வரும் இலங்கை பெண்களே இந்த மோசடி கும்பலின் பிரதான இலக்கு எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நாட்டின் வங்கி கட்டமைப்பு, அந்நிய செலாவணி கையிருப்பு என்பன பாதிக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்துமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹொகுவல சந்தியில் மேம்பாலம் நிர்மாணிக்கப்படவுள்ள நிலையில் நாளை முதல் அவ்வீதியின் போக்குவரத்தை மட்டுப்படுத்தவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான நிர்மாண பணிகள் 2 மாத காலத்திற்கு மேற்கொள்ளப்படவுள்ளது. இக்கால பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் ஹொகுவல பாலத்தை நோக்கி பயணிக்கும் கனரக வாகனங்கள் அப்பகுதியினூடாக பயணிப்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
தந்தை செலுத்திய உளவு இயந்திரத்தில் மோதுண்டு மகள் உயிரிழந்த சம்பவம் மன்னாரில் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு 7 மணியளவில் மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பூவரசங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பூவரசங்குளம் பகுதியில் உள்ள விவசாயியான தந்தை ஒருவர் தனது வயலில் உழவு இயந்திரத்தின் ஊடாக உழுது கொண்டிருந்துள்ளார். இதன்போது உழவு இயந்திரத்தின் முன்பகுதியில் அமர்ந்து கொண்டிருந்த அவரது 8 வயதுடைய மகள் திடீரென கீழே விழுந்த நிலையில் உழவு இயந்திரத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். இதற்கமைய குறித்த சிறுமியின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முருங்கன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மோட்டார் போக்குவரத்து பிரிவு போலீஸ் உத்தியோகத்தர்களின் கொடுப்பனவு அதிகரிக்கப்படவுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனால் சுற்று நிருபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வீதிகளில் மோட்டார் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த மாதாந்த கொடுப்பனவு இவ்வாறு அதிகரிக்கப்படவுள்ளது. போலீஸ் சார்ஜன் ஒருவரின் மாதாந்த கொடுப்பனவு 1800 ரூபாவிலிருந்து 6000 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. பரிசோதகர் தர உத்தியோகத்தர் ஒருவரின் மாதாந்த கொடுப்பனவு 2000 ரூபாவிலிருந்து 7000 ரூபாவாகவும், மோட்டார் போக்குவரத்து போலீஸ் பிரிவு பொறுப்பதிகாரி ஒருவரின் கொடுப்பனவு 2500 ரூபாவிலிருந்து 7000 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து போலீஸ் பிரிவில் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஊக்கப்படுத்தி சிறந்த சேவையை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இவ்வாறு மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலில் ஏற்பட்ட காயத்திற்கு சிகிச்சை பெற்ற இளைஞன் மரணம். கடனட்டை வட்டி வீதங்களை குறைப்பது குறித்து கவனம். இலங்கை மக்களுக்கு முக்கிய தகவல். தேசிய அடையாள அட்டையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் வன்முறை குழு அட்டகாசம், நகை மற்றும் பணம் கொள்ளை. விமான நிலையத்தில் குறிவைக்கப்படும் இலங்கை பெண்கள் மற்றுமொரு மோசடி அம்பலம். வாகன சாரதிகளுக்கான முக்கிய அறிவுறுத்தல். மன்னாரில் உளவு இயந்திரத்தில் மோதுண்டு சிறுமி பரிதாபமாக உயிரிழப்பு. அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டது கொடுப்பனவுகள், வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு.